வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இந்த உலகத்துல மர்மம், அதாவது மிஸ்ட்ரி அப்படிங்கிற வார்த்தைக்கு சொல்லப்படாத மறைமுகமான இன்னொரு மாற்று பெயர் தான் எகிப்திய பிரமிடுகள். இந்த எகிப்திய பிரமிடுகளை சுத்தி நிறைய மர்மங்கள் இன்னைக்கு வரைக்குமே பேசப்பட்டு வருது. அப்படி பேசப்படுற மர்மங்கள்ல இன்னைக்கு வரைக்குமே அவிழ்க்க முடியாத மர்மம் என்னன்னா அது ஒரு கேள்வி. பல நூற்றாண்டுகளா மனிதன் இந்த பிரம்மாண்டமான கட்டமைப்பை பார்த்து வியந்து போய் கேட்ட கேள்வி. சயின்டிபிக்கா யாராலையுமே விடை கண்டுபிடிக்க முடியாத கேள்வி. ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃபோட நாம விடை கொடுக்க போற கேள்வி. அந்த கேள்வி கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் டெக்னாலஜி எதுவும் இல்லாத காலகட்டத்துல இவ்வளோ பிரம்மாண்டமான கற்களை எங்க இருந்து கொண்டு வந்து எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி பழங்கால எகிப்தியர்கள் மனித உழைப்பை மட்டுமே பயன்படுத்தி உலக அதிசயமா சொல்லப்படுற பிரமிடுகளை, குறிப்பா கீசா பிரமிடை எப்படி உருவாக்குனாங்க? இந்த கேள்விக்கு விடையா நிறைய பேர் alien theories, time travel, advance ancient டெக்னாலஜின்னு நிறைய விஷயங்களை சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா உண்மையான விடையை நம்புறதுக்கு ஒரு ஆதாரம் தேவை. அந்த ஆதாரம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு காரணத்துக்காக சாதாரணமா எழுதி வச்சுட்டு கூட போயிருக்கலாம். அந்த ஒரு ஆதாரம் இந்த வீடியோவோட மர்மமான கேள்விக்கு விடையா கூட இருக்கலாம். ஸோ எப்பவும் போல இந்த வீடியோவை முழுசா உட்காந்து என்ஜாய் பண்ணுங்க. பிரமிடுகளை சுத்தி உள்ள சில கான்ஸ்பிரசி தியரிஸ் அண்ட் ஒரு முக்கியமான ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃபும் உங்களுக்காக இந்த வீடியோல காத்திருக்கு. ஸோ அதுக்காக தயாராகுங்கள். தமிழ் ஃபேக்டரி ஊடாக மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். பல காலங்களா அறிவியலாளர்களும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் இந்த எகிப்திய பிரமிடுகளை, குறிப்பா இருக்கிறதுலேயே பிரம்மாண்ட உயரமான கீசா பிரமிடை பழங்கால எகிப்தியர்கள் என்ன மாதிரியான டெக்னாலஜியை யூஸ் பண்ணி கட்டியிருப்பாங்கன்னு டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான விடையை தெரிஞ்சுக்க நாம டைம் மிஷின் கண்டுபிடிக்கிற வரைக்கும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. லாஜிக்கலா ஒரு சில புள்ளிகளையும் சயின்டிஃபிக்கா ஒரு சில ஆதாரங்களையும் இணைக்கும் போது அதுக்கான விடையை நாமளே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பிரமிடுகளோட கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருந்து துவங்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரியே கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கில் எகிப்தியர்கள் ஒன்னா சேர்ந்து லட்சக்கணக்கில் மிகப்பெரிய லைம்ஸ்டோன்ஸை கொண்டு வந்து அதை ஒண்ணுக்கு மேல ஒன்னா அடுக்கி உருவாக்குன பிரம்மாண்டமான கட்டமைப்பு தான் பிரமிடுகள். அதுலயும் இருக்கிறதுலயே உயரமான கீசா பிரமிடு ரொம்பவே மேசிவ் ஸ்கேல்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் லைம்ஸ்டோன்ஸை பயன்படுத்தி கட்டப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுக்கப்பட்ட இந்த லைம்ஸ்டோன்ஸ்க்கு இடையில மனிதர்களோட தலைமுடி கூட நுழைய முடியாது. அந்த அளவுக்கு ப்ரிசைஸா எகிப்தியர்கள் இதை கட்டி இருக்காங்க. இது கட்டப்பட்ட காலகட்டத்துல நல்லா பாலிஷ் பண்ண லைம்ஸ்டோன்ஸை இதோட மேற்புறத்துல எகிப்தியர்கள் கவர் பண்ணி இருக்காங்க. ஒளியை எதிரொலிக்கக்கூடிய இந்த லைம்ஸ்டோன்ஸ் மிக தொலைவுல இருக்கிற மனிதனுக்கு கூட பிரமிடு இருக்கிற திசையை காமிச்சு கொடுத்துடும். அவ்வளோ ஏன், பூமியில இருந்து நிலாவோட தூரத்துக்கு தள்ளி போய் பார்த்தா கூட, ஏன் நிலால இருந்தே பார்த்தா கூட இந்த லைம்ஸ்டோன்ஸோட எதிரொலிப்பை நம்மளால பார்த்திருக்க முடியும். பட் அன்பார்ச்சுனேட்லி இலகுவாக இருந்த இந்த லைம்ஸ்டோன்ஸ் எல்லாம் பதினாலாம் நூற்றாண்டுல ஏற்பட்ட ஒரு நில அதிர்வு காரணமா மொத்தமா உதிர்ந்து கீழே விழுந்து போகுது. இதோட அழக நம்ம கற்பனையில மட்டும்தான் நம்மளால உணர முடியும். எல்லாத்தையும் தாண்டி இந்த கீசா பிரமிடு மற்ற பிரமிடுகளை விட ரொம்பவே யூனிக்கானது. எல்லா பிரமிடுகளுக்கும் நான்கு பக்கங்கள் தான் இருக்கும். ஆனா சேட்டலைட் இமேஜ்ல இந்த கீசா பிரமிடுக்கு எட்டு பக்கங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இது வானத்துல ஓரியன் பெல்ட்னு சொல்லப்படுற நட்சத்திர கூட்டங்களுக்கு நேரா அமைஞ்சிருக்கு. கடைசியா இந்த கீசா பிரமிடு பூமியோட மைய புள்ளியில, அதாவது பூமியை ரெண்டா பிரிக்கிற ஈக்வேட்டர் பாயிண்ட்ல ஆணி அடிச்ச மாதிரி அக்யூரேட்டா கட்டப்பட்டிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது பழங்கால மனிதர்கள் கட்டிடக்கலையில ரொம்பவே அட்வான்ஸ்டா இருந்திருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. சில அறிவியலாளர்களும் இதை ஒத்துக்க தான் செஞ்சிருக்காங்க. ஆனா பல பேர் எப்படி நாகரிகமே வளராத காலகட்டத்துல டெக்னாலஜி எதுவுமே உருவாகாத சமயத்துல நானூத்தி ஐம்பது அடி உயரத்துக்கு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள ஒரு பாறைய எகிப்தியர்கள் தூக்கி வச்சிருப்பாங்கன்னு கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த கேள்வியில இருந்து தான் நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் உருவாக ஆரம்பிக்குது. அதுல ரொம்பவே ஃபேமஸான ஒரு தியரி தான் ஏலியன்கள் கட்டிய பிரமிடு. இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதன் எப்படி உருவாக்கி இருக்க முடியும்? அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சூப்பர் பவர் ஹெல்ப் பண்ணி இருக்கணும். அந்த சூப்பர் பவர் தான் ஏலியன்னு நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்து வந்த தியரி தான் நோவா மக்கள் கட்டிய பிரமிடு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல சார்லஸ் பியாசி ஸ்மித் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் அறுநூத்தி அறுபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்றாரு. அந்த புத்தகம் எகிப்தியர்கள் பிரமிட கட்டல, பல காலங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நோவா பழங்குடியின மக்கள் தான் பிரமிடுகளை கட்டுனாங்கன்னு ஆணித்தனமா சொல்லுது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல அறுநூத்தி அறுபத்தி நான்கு பக்கங்கள் கொண்ட ஒரு ஆராய்ச்சி புத்தகம். இதை உருவாக்க எவ்வளவு வருடங்கள் ஆகியிருக்கும்? இதையும் தாண்டி ரொம்பவே கற்பனையான ஒரு தியரி தான் மிதக்கும் கற்கள். பழங்கால எகிப்தியர்கள் பிரத்யேகமான வைப்ரேஷன்ஸையும் ஒலிகளையும் உண்டு பண்ணி அதிக எடையுள்ள கற்களை காத்துல மிதக்க வச்சுதான் பிரமிடுகளை கட்டுனாங்கன்னு இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயம் நம்பகத்தன்மையற்ற இந்த தியரியும் சொல்லப்படுது. ஸோ இந்த ஏலியன்ஸ், நோவா பழங்குடியின மக்கள், மிதக்கும் கற்கள், இந்த தியரிஸை தாண்டி உண்மையிலேயே பிரமிடுகளை கட்டுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட விஷயம்தான் என்ன? உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. உண்மையை தெரிஞ்சுக்க நீங்களும் ஆவலா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Here we go. Recent பீரியட்ல ஒரு மிகப்பெரிய ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. அந்த ப்ரூஃப் கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி எகிப்தியர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள கற்களை பல நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி கொண்டு போய் பிரமிடுகளை கட்டினாங்கன்னு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுது. நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்திய அரசர்களான பாரோக்கள் பிரமிடுகளை கட்ட பினான்சியலா எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ணல. அதுக்கு பதிலா எகிப்திய அரசர்கள் அந்த பீரியட்ல இருந்த கை தேர்ந்த கட்டிடக்கலை நிபுணர்களை அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த ஆர்கிடெக்ட்ஸ் கீழே ஆயிரக்கணக்கில் அடிமைகள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த அடிமைகளை பயன்படுத்தி தான் பல நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி இருக்கிற கற்கள் பிரமிடுகளை கட்ட கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனா அந்த டைம்ல இந்த அடிமைகளுக்கு இருந்த மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னா, பல ஆயிரம் டன்ஸ் ஆஃப் லைம்ஸ்டோன்ஸை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணணும். எப்படி இதை இவங்க செஞ்சிருப்பாங்க? இந்த இடத்துல தான் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மர்மமான பழங்கால ஸ்க்ரோல் பேப்பர், அதாவது ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃப் இதுக்கு ஆன்சர் பண்ணுது. எஸ், ஏறத்தாழ நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிரமிடுகளை கட்டிக்கிட்டு இருந்த ஒர்க்கர்ஸ்ல ஒருத்தர் தான் இந்த முக்கியமான ஸ்க்ரோலை எழுதியிருக்காரு. இதுல இருக்கிற குறிப்புகள் இதுவரைக்கும் நமக்கு தெரியாத பிரமிடுகள் பத்தின கட்டிடக்கலை ரகசியங்களை டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணுது. இந்த விலை மதிப்பில்லாத ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃப் என்ன சொல்லுதுன்னா, நீளமான நைல் நதி தான் கற்களை டிரான்ஸ்போர்ட் பண்ண அடிப்படை மீடியம்னு சொல்லுது. அதன்படி எகிப்தோட டூரா அப்படிங்கிற பகுதியிலிருந்து லைம் ஸ்டோன்ஸ் நைல் நதி வழியா படகுகள் மூலமா கீசாக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த ஹைரோகிளிப்ஸ் குறிப்புகளை எழுதின அந்த மனிதன் பிரமிடுகளை கட்டுற பணியில டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் மிகப்பெரிய வேலையா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவரோட குறிப்புகள் படி நைல் நதியிலிருந்து பிரமிடுகளை கற்ற இடம் வரைக்கும் ஆர்டிபிஷியலா ஒரு ரிவர் பேசேஜை எகிப்தியர்கள் உருவாக்கி இருக்காங்க. இந்த ரிவர் சேனல்ஸ் வழியா லைம்ஸ்டோன்ஸை படகுகள் மூலமா பிரமிடுகள் கட்டுற இடத்துக்கு கொண்டு போய் இருக்காங்க. இதை உறுதிப்படுத்துற விதமா கரண்ட் டேஸ்லயும் பிரமிடுகளை சுத்தி நைல் நதியோட கிளை பாதைகள் போறத நம்மளால பார்க்க முடியும். இதையும் தாண்டி பிரமிடுகளை சுத்தி ஏழு இடங்கள்ல படகுகள் நிறுத்துற இடங்கள் இருக்கு. பழங்கால எகிப்திய ஓவியங்கள்லையும் படகுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம பிரமிடுகளை சுத்தி கிடைச்ச படகோட பாகங்களை வச்சு ஒரு முழு படகையே ரிசர்ச்சர்ஸ் உருவாக்கி இருக்காங்க.
அந்த படகோட மாதிரியை அப்படியே உருவாக்கி அதுல லைம் ஸ்டோன்ஸை வச்சு நைல் நதியில சக்சஸ்ஃபுல்லா டிராவல் பண்ணி இந்த மெத்தடை பயன்படுத்தி தான் எகிப்தியர்கள் கற்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணி இருக்காங்கன்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், பழங்கால எகிப்தியர்கள் ஹார்ட் ஒர்க்கை போட்டு தான் கற்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணி இருக்காங்க. இதுல எந்த ஒரு சூப்பர் பவரோ ஏலியனோ மேஜிக்கோ மந்திரமோ எதுவுமே கிடையாது. ஸோ இப்படியா பல நாளா உலவிட்டிருந்த ஒரு மிஸ்ட்ரிக்கு நாம சொல்யூஷன் கொடுத்தாச்சு. இதன் மூலமா மனித உழைப்பால மட்டும்தான் பிரமிடுகள்னு சொல்லப்படுற உலக அதிசயம் உருவாக்கப்பட்டுச்சுன்னு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இருந்தாலும் எல்லாருடைய மனசுலயும் கிளியர் ஆகாம ஒரு கேள்வி கண்டிப்பா அரிச்சுக்கிட்டே இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் எகிப்தியர்கள் பண்ணிட்டாங்க, ஆனா கொண்டு வந்த கற்களை எப்படி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு தூக்கி வச்சு நானூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள பிரமிடை எகிப்தியர்கள் கட்டினாங்க? இதுதான் அந்த கேள்வி. வெல், இதுக்கு ஆன்சர் பண்ணணும்னா நம்ம கிட்ட தியரிஸ் மட்டும்தான் எஞ்சி இருக்கு. ஒரு மிகப்பெரிய ரேம்பை உருவாக்கி யானைகள் மூலமா கற்களை மேல கொண்டு போனதா ஒரு தியரி இருக்கு. அடுத்ததா விலங்குகளோட தோலை பலூன் மாதிரி பயன்படுத்தி கற்களை தண்ணியில மிதக்க வச்சு மேல கொண்டு போனதா இன்னொரு தியரியும் சொல்லப்படுது. ஆனா இந்த தியரிஸ்லாம் உண்மையிலேயே பயன்படுத்தப்பட்டிருந்தா பல ஆண்டுகளா எகிப்தை சுத்தி நடந்த அகழ்வாராய்ச்சியில இந்த தியரிஸை சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு எவிடன்ஸ் ஆச்சும் கிடைச்சிருக்கும். அப்படி எதுவுமே கிடைக்காததுனால உருவாக்கப்பட்ட இந்த தியரிஸ் வெறும் கற்பனையா தான் பார்க்கப்படுது. அப்போ எப்பதான் இந்த மிஸ்ட்ரிக்கான பதில் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் ஹிஸ்டரியை திரும்பி பார்க்கும்போது பல காலங்களா இந்த மாதிரி நிலவி வந்த மர்மங்களுக்கு ஒரு விஷயம்தான் பதில் சொல்லி இருக்கு. அதுதான் காலம். எஸ், இதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். காலத்தோட பார்வையிலிருந்து எதாலையும் தப்பிக்க முடியாது. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான டாபிக் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது நாள் வரைக்கும் நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.